Bakthi Oli நேயர்களுக்கு வணக்கம். இப்ப விருச்சிக ராசியினுடைய எதெல்லாம் நம்மளுக்கு லக்கு, எதெல்லாம் கொடுக்கலாம், எதெல்லாம் கை வாங்கலாம். அது மட்டும் இல்லாமல் விருச்சிக ராசிகள் வந்து ரொம்ப நேர்மையா இருக்க நேர்மையா இருக்குன்னு சொல்லிட்டு நிறைய சொதப்பிக்கிருவாங்க. அதே மாதிரி குடும்ப விஷயத்திலும் அதனாலேயே சொதப்பல்கள் நிறைய இருக்கிற மாதிரி இருக்கும். உண்மையா நேர்மையா இருக்கிறேன்னு சொல்லிட்டு தன்னை வந்து ரொம்ப இது பண்ணிக்கிறதுனால அவங்கள வந்து எல்லாரும் நடிக்கிறாங்க அந்த மாதிரிலாம் நிறைய பேசுவாங்க. அதனால அவங்களுக்கு நிறைய அவமானங்களையும் சந்திக்கக்கூடியவர்களாக இருப்பார்கள் அப்படிங்கிறது. ஆனா இவங்க வந்து ரொம்ப பவர்ஃபுல்லானவங்க. எவ்வளவு இதா இருந்தாலும் தன்னை வந்து ரொம்ப தைரியமாக எல்லா இடத்துலயும் ஃபேஸ் பண்ணி கொண்டு வந்துருவாங்க. அவ்வளவு பவர்ஃபுல்லானவங்க. அவ்வளோ இதா இருக்கிறவங்க வந்து குடும்ப வாழ்க்கையில் எப்பவுமே குடும்ப வாழ்க்கையில வந்து ரொம்ப பவரா நான் உண்மை நேர்மை உண்மையை பேசுறேன் கரெக்டா பேசுறேன்னு சொல்றவங்களுக்கு தான் பிரச்சனையே உருவாகும். அதுதான் இந்த விருச்சிக ராசிக்காரங்களுக்கு. ஆனா குடும்ப விஷயங்களும் சரி வருமான விஷயத்திலும் சரி இவங்க வந்து நிறைய கரெக்டா இருக்கிறேன் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு நிறைய விஷயங்களில் அவங்க மாட்டிக்கொள்வார்கள். அதனால இவங்க வந்து பயன்படுத்த வேண்டிய பூக்கள் அதெல்லாம் பார்த்தோம்னா கொஞ்சம் ஒரு மாற்றம் கிடைக்கும். விருச்சிக ராசிக்காரர்கள் என்ன பூக்களை பயன்படுத்தணும் அப்படின்னா செவ்வந்தி பூவை பயன்படுத்துவது மிக சிறந்த மாற்றத்தை கொடுக்கும். இந்த செவ்வந்தி பூவை அவங்க தலையில வச்சுக்கலாம், சாமிக்கு அர்ச்சனை பண்ணிக்கலாம். இதெல்லாம் பண்ணும்போது அவங்களுடைய வாழ்வில வந்து நிறைய மாற்றத்தையும் நிறைய முயற்சியில் வெற்றியையும் அவங்களுக்கு வந்து கொண்டு வந்து கொடுக்கும். இந்த செவ்வந்தி பூ வந்து இவங்களுடைய வாழ்க்கைக்குள்ள மாற்றம் வெற்றி மட்டும் இல்லாமல் இவங்க வந்து ஒரு பூ பாத்தீங்கன்னா இதழ் இதழாக தனித்தனியாக இருக்கும். அந்த மாதிரி பூக்கள், அதாவது பன்னீர் பூன்னு கேள்விப்பட்டிருப்பீங்க. பன்னீர் பூனா நல்ல மரம் மாதிரி வறந்து அதுல இருந்து நீல காம்பு வைத்து அந்த பூ வந்து அவ்வளவு மணமா இருக்கும். அந்த பன்னீர் பூக்களும் இவங்களுக்கு வந்து ரொம்ப பெனிஃபிட்டா இருக்கும். யாரு? விருச்சிக ராசிக்காரங்களுக்கு. இந்த ரெண்டு பூக்களும் இவங்க வந்து பயன்பாட்டுல வச்சுக்கிட்டே இருந்தாங்கன்னா சாமிக்கு கொடுக்கறது இதெல்லாம் இந்த பூக்களை கொடுக்கும் போது இவங்க வாழ்க்கையில வந்து நிறைய மாற்றங்கள், பண வருவாய், செவ்வந்தி பூவை பயன்பாட்டுல இருக்க மட்டும் இல்லாமல் அவங்க வீட்லயே அதை வந்து பயிரிட்டு அந்த செவ்வந்தி பூ வளர வச்சிங்கனாலும் உங்களுக்கு மாற்றங்கள் நிறைய உருவாகும். இது வந்து பணம் சார்ந்த விஷயமும் உங்க வீட்டுல வந்து கொடுக்கும். நிறைய பேர் வந்து என்னன்னா கோயில்களுக்கு இந்த பூக்களை நீங்க எடுத்து கொடுக்கறது ரொம்ப விஷயம். வீடுகளை விட கோயில்களுக்கு எடுத்துட்டு போறது, இவங்க வந்து ஜீவ சமாதி அந்த மாதிரி வழிபாடுகளுக்கு எடுத்துட்டு போறது ரொம்ப சிறப்பாக இருக்கும். பொதுவாக அந்த செவ்வந்தி பூவை அப்பா கையில கொடுத்து வாங்குவது சிறந்த நற்பயனை கொடுக்கும். இந்த செவ்வந்தி பூவை வந்து நீங்க கொடுக்கறது மட்டும் இல்லாமல் அந்த செவ்வந்தி பூக்களுடைய நறுமணம் உள்ள ஸ்ப்ரே அதெல்லாம் வாங்குனீங்கன்னா அதை வந்து நீங்க பயன்பாட்டுல வச்சுக்கிட்டு இருக்கும்போதே மாற்றங்கள் உருவாகக்கூடியதாக இருக்கும். நீங்க வழிபட வேண்டிய தெய்வ நிலை எதுன்னா ஜீவ சமாதி வழிபாடுகள் உங்களுக்கு சிறந்ததாக இருக்கும். அப்பா வழியில் யாராச்சும் ஒருத்தர் வந்து ரொம்ப பவர்ஃபுல்லா வலிமையாக நல்ல ஒழுக்கத்துடன் மற்றவர்களுக்கு கைட் பண்ணக்கூடிய ஒரு திறன் வாய்ந்த ஒருத்தர் வந்து வாழ்ந்திருப்பார். அவர் யாருன்னு கண்டுபிடிச்சு அவர்கிட்ட வந்து கோரிக்கைகள் வைக்கும் போது உங்களுக்கு உங்க வீட்டில் மாற்றங்கள் உருவாகும் அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா கும்பாபிஷேகம் பண்ணக்கூடிய கோயில்களுக்கு போயிட்டு வரும்போது அங்கிருந்து வரக்கூடிய திருநீற்று, அந்த கும்பாபிஷேகத்துல வச்சிருப்பாங்களே சாம்பல், அந்த சாம்பலை நீங்க பயன்பாட்டுல வைக்கும் போது உங்க வீட்டுல கொண்டு வந்து அந்த சாம்பலை கெட்டி வச்சு உங்களுடைய பீரோலையோ இல்லாட்டா சாமி ரூம்லயோ வச்சிருக்கும் போது அது வந்து உங்க அதாவது ஹோமகுண்டத்தில் உள்ள சாம்பல் அப்படின்னு எடுத்துக்கோங்க. ஹோமகுண்டத்தில் கும்பாபிஷேகம் பண்ணும்போது ஹோமகுண்டத்தில் ஏற்படக்கூடிய அந்த சாம்பலை ஒரு வெள்ளை துணியில கெட்டி உங்க வீட்டில் பீரோலுக்குள்ளேயோ இல்லாட்டா சாமி ரூம்லயோ வைத்து வழிபாடு பண்ணிக்கிட்டு இருக்க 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 வாழ்வில் நிறைய மாற்றங்கள் உண்டு அப்படிங்கிறத எடுத்துக்கோங்க. அதே சமயம் பாத்தீங்கன்னா நீங்க வந்து உண்ண வேண்டிய உணவு வந்து கோயில் பிரசாத உணவுகள் உங்களுக்கு ரொம்ப வலிமையை கொடுக்கும். அதே மாதிரி உங்களுக்கு லட்டு, எல்லோ கலர் லட்டு வந்து உங்களுக்கு சிறப்பானதாக இருக்கும். இதை தான் தானமாகவும் கொடுக்கணும். லட்டு தானம் பண்ணுவது உங்களுக்கு நல்ல வீட்டில் வந்து உங்க வீட்டில் லட்சுமி கடாட்சம் கூடி வருவது போல் இருக்கும். நீங்க அடிக்கடி கேட்க வேண்டிய ஸ்லோகம் மிருத்யுஞ்ச, அதாவது காயத்ரி மந்திரம் வந்து அடிக்கடி கேட்பது ரொம்ப சிறந்த பலனை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். பணம் சார்ந்த விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருங்க. காலில் போட வேண்டிய கலர் வந்து பிங்க் கலர், டார்க் பிங்க் கலர்ல வந்து போடுவது சிறப்பான ஒரு உங்களுக்கு உங்க கர்மாவை கரைக்கக்கூடிய இடமே பிங்க் கலர் தான். அதனால் டார்க் பிங்க் கலர் கொடுக்கணும். ஆனா யாருக்கு கொடுக்க கூடாது, உடைகளையோ அல்லது செருப்போ, அந்த பிங்க் கலர் செருப்போ பிங்க் கலர் பொருட்களோ எதுவுமே தானம் கொடுக்காதீங்க. பிங்க் கலர் ரோஸ் கூட தானம் கொடுக்க கூடாது அப்படிங்கிறத பாத்துக்கோங்க. உணவில் வந்து அலங்கார உணவுகள் யாருக்கும் வாங்கி கொடுக்காதீங்க. எப்பவுமே உங்களுக்கு கொடுக்கக்கூடிய உணவு வந்து என்னன்னா பிஸ்மிலாபாத் அந்த மாதிரி உணவுகளை வந்து மற்றவங்களுக்கு வாங்கி கொடுங்க. துவரம் பருப்பு சார்ந்த விஷயங்களையும் தானமாக கொடுக்கலாம். கொடுக்கும்போது உங்களுக்கு மாற்றங்கள் கிடைக்கும் அப்படிங்கிறது. நல்ல நெய் பொங்கல் அப்படிம்பாங்களே, அந்த நெய் பொங்கல் வந்து பிரசாதமாக செஞ்சு மற்றவங்களுக்கு தானமா கொடுக்கலாம். அதே சமயம் அந்த நெய் பொங்கல் வந்து உங்களுக்கு ரொம்ப ரொம்ப உங்க வீட்டில் செல்வ நிலையை ஒழுக்கும். அதே போல் சாமிக்கு பிரசாதம் வைக்கும் போது கூட நெய் பொங்கல், மிளகு ஜீரகம் போட்ட நெய் பொங்கல் வைப்பாங்க இல்லையா, அந்த நெய் பொங்கல் உங்களுக்கு நிறைய மாற்றத்தை கொடுக்கக்கூடிய இருக்கும். அதனால பிரசாத வகைகளில் நெய் பொங்கலை பயன்படுத்துவது சிறந்த பலனை தரும். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா ஜீவ சமாதி வழிபாடு உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். ஜீவ சமாதிகளுக்கு போங்க. அங்க போய் நீங்க என்ன விளக்கேற்றுதல், அதுக்கப்புறம் அங்க வந்து மாலை வாங்கி போடுறது, இந்த மாதிரி அதாவது நெய் தீபம் ஏற்றுவதுதான் சிறப்பாக இருக்கும். ஜீவ சமாதியில் உங்களுக்கு நெய் தீபம் ஏற்றி விளக்கு போடும்போது உங்களுக்கு மாற்றங்கள் நிறைய உருவாகும் அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். நீங்கள் கையில் கெட்ட வேண்டிய கயிறு வந்து என்னன்னா, உங்கள் காவல் தெய்வங்களுக்கு போவீங்க இல்லையா, காவல் பக்கத்தில் இருக்க ஏதாச்சும் காவல் தெய்வத்துக்கு போங்க. அந்த காவல் தெய்வத்துடைய கயிறை சிவப்பு கயிறு இருந்துச்சுன்னா அதை கெட்டிக்கோங்க. அந்த கயிறு கட்டும் போது உங்களுக்கு நிறைய மாற்றம் வரும். இந்த பக்கத்துல இருக்க காவல் தெய்வம் இல்லைன்னா கூட உங்க வீட்டு வட்டாரத்தில் ஏதாச்சும் ஒரு அம்மன் கோயில் ஏதாச்சும் இருந்துச்சுன்னா அந்த அம்மன் கோயில் உள்ள தெய்வ வழிபாட்டில் சிவப்பு கயிறு கிடைச்சிச்சுன்னா அந்த கயிறு கெட்டினா உங்களுக்கு நல்ல மாற்றங்கள் நிறைய உருவாகும் அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் நீங்க வந்து உண்ண வேண்டிய உணவு சொல்லியாச்சு. இரவு படுக்கும்போது நீங்க பக்கத்துல வச்சு படுக்க வேண்டிய பொருள் என்னன்னா அதுதான் உங்களுக்கு நெகட்டிவா வந்து அப்சர்வ் பண்ணக்கூடியது. அந்த பொருள் என்னன்னா நல்ல மனமிக்க வேண்டிய பூக்களை வந்து பக்கத்துல வச்சுக்கோங்க. மல்லிகைப்பூவா இருக்கலாம், ரோஜா பூவா இருக்கலாம். அந்த மாதிரி பூக்களை பக்கத்துல வச்சுட்டு படுத்தீங்கன்னா அது வந்து நெகட்டிவ் ஃபுல்லா அப்சர்வ் பண்ணிரும். அந்த நெகட்டிவ் அப்சர்வ் பண்ண பூக்களை வந்து நீங்க மறுநாள் ஒரு செடிக்கு எதுலயாச்சும் தொங்க விட்டுருங்க. தொங்க விட்டீங்கன்னா அது உங்களுக்கு நெகட்டிவ் ஃபுல்லா அதை உங்ககிட்ட இருக்கிற நெகட்டிவ் ஃபுல்லா அதை எடுத்து வெளியே தள்ளிரும். இந்த மாதிரி நைட்டு படுக்கும்போது நெகட்டிவை வெளியேற்றக்கூடிய மிக அற்புத சக்தி உங்களுக்கு தோன்றியது பூக்கள் தான். அப்புறம் பாத்தீங்கன்னா நீங்க வந்து அடிக்கடி பேசும்போது உங்க பேச்சினுடைய வளமையை அதிகப்படுத்தணும் அப்படின்னா லைட்டா வந்து ஒரு நெய்யை வந்து வாயில வச்சுக்கோங்க, இல்லாட்டா வெண்ணெயை உதட்டுல தடவிக்கோங்க. தடவிட்டு அதுக்கப்புறம் நீங்க யார்கிட்ட என்ன பேசினாலும் அந்த வார்த்தைகள் மிகப்பெரிய சக்சஸை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். அதனால வெண்ணெய் நெய்களை வந்து அடிக்கடி பயன்படுத்தணும். தானம் கொடுக்க வேண்டியது நம்மளுடைய ஹோமத்துல வந்து பயன்படுத்துற ஹோமத்துக்கு நெய் தானம் கொடுக்கலாம், இல்லாட்டா கோயிலுக்கு நெய் விளக்குக்கு தானம் கொடுக்கலாம். அந்த மாதிரி நெய் வெண்ணெய்களை தானமாக கொடுப்பது சிறப்பாக இருக்கும் அப்படிங்கறத முக்கியமானதாக எடுத்துக்கோங்க. நிறைய தானங்கள் குருக்களுக்கு கொடுப்பது மிக சிறந்ததாக இருக்கும். நிறைய அப்பாவுக்கு செய்வது உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். அதே சமயம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு பாடம் சொல்லி கொடுக்கக்கூடிய வாத்தியார்களுக்கு தானம் கொடுப்பது சிறப்பாக இருக்கும். அதனால அதை கொடுங்க. கலர் பயன்படுத்த வேண்டிய கலர் வந்து பாத்தீங்கன்னா எல்லோ கலரை அதிகமாக நீங்க பயன்படுத்துவதால் உங்களுக்கு சிறந்த பலனை கிடைக்கும். ஆனா எல்லோ கலரை பயன்படுத்துங்க, லெமனை கையில வச்சுக்கோங்க, எங்க போனாலும் லெமனை கையில வச்சுட்டு போங்க. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா கொடுக்க கூடாத கலர் வந்து பிங்க் கலர், சேலைகள், நகைகள் இதெல்லாமே யாருக்கும் கொடுக்க கூடாது. உங்க கையால் யாருக்கும் பணம் கொடுக்காதீங்க, அது உங்களுக்கு திருப்பி வராது. அதனால் உங்க கையில பணமும் கொடுக்காதீங்க. அதுக்கப்புறம் நீங்க வந்து மற்றவர்களுக்கு வந்து உதவி செய்வதில் சிறந்த மனிதராக இருப்பீங்க. ஆனால் அந்த உதவி செய்யும் இடத்தில் எப்பவுமே ஒரு லெமனை கையில வச்சுட்டு அந்த உதவியை நீங்க செய்யும் போது சிறப்பான மாற்றங்கள் கிடைக்கும் அப்படிங்கிறத எடுத்துக்கோங்க. அதே போல் நீங்க எங்க போனாலும் ஒரு எலுமிச்சை இலையை வந்து வாயில் மென்னுட்டு போனீங்கன்னா, இளம் தளிராக இருக்கணும் அந்த இலை, அந்த இலையை வாயில் மென்னுட்டு போகும்போது உங்களுக்கு பேச்சு வன்மை அதிகரிக்கும் அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். நீங்க வைக்க வேண்டிய பூ தெரிஞ்சிச்சு, உண்ணும் உணவு தெரிஞ்சாச்சு, படுக்க வேண்டியது. இப்ப சிம்பிள்ஸ், என்ன சிம்பிள்ஸ் பயன்படுத்தலாம் அப்படின்னா ஓடும் குதிரை மாதிரி இருக்கிற மாதிரி இருக்கு இல்லையா, அந்த குதிரையை பயன்பாட்டுல இருக்கலாம். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா நம்மளுடைய மனித உடலும் மனித முகமும் மிருகம் தனுசு ராசியுடைய சிம்பிள் இருக்கு இல்லையா, அந்த சிம்பிளை பயன்படுத்துவது சிறப்பாக இருக்கும். வில் அம்புகளை அதிகமாக பயன்படுத்துவது சிறந்த பலனை கொடுக்கும். இதை வந்து விருச்சிக ராசிக்காரர்கள் பயன்படுத்தும் போது நிறைய மாற்றங்கள், நிறைய வெற்றிகள் உங்க வாழ்வில் தொடர்ந்து வரும். மிகப்பெரிய வெற்றிகளும் பண சார்ந்த விஷயங்கள் குறைபாடுகள் நீங்கி முழுமையான தானங்களில் சிறப்பாக இருப்பீங்க. கண்டிப்பாக மஞ்சள் தானம் பண்ணுங்க. ஒவ்வொரு கோயிலுக்கு போகும்போதும் மஞ்சள் முழுமனே உரசுற மஞ்சள் இருக்குல்ல முகத்துக்கு போட, அந்த மஞ்சளை வாங்கிட்டு போங்க. அந்த மஞ்சளை தனித்து தானம் பண்ணாதீங்க. வெத்தலை பாக்குடன் சேர்ந்து இல்லாட்ட வெத்தலை குங்குமத்துடன் சேர்ந்து மஞ்சளை வைத்து கொடுக்கும்போது உங்க வாழ்க்கையில் நிறைய வசதிகள் மாற்றங்கள் வரும். அதெல்லாம் விருச்சிக ராசிக்காரர்கள் மஞ்சள் தானம் பண்ணுவதும் மிக சிறந்த நல்பயனை தரும். அதையும் பயன்படுத்தி மிகப்பெரிய வெற்றியை உங்கள் வாழ்வில் வந்தடைய வாழ்த்துகிறேன். நன்றி, வணக்கம்.